Hallelujah, praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில், இந்த வருஷத்தின் கடைசி வாரத்தில் வந்திருக்கோம். அவருடைய நாமத்தை கொண்டு உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நீங்கள் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள். இந்த திங்கக்கிழமை சாயங்கால வேளையில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, உங்கள் இரக்கம் இல்லைன்னா எங்களுக்கு ஒன்றும் இல்லைப்பா. இந்த வருஷத்தை நன்மையால் முடிசூட்டப்பட்டவரே, எங்களுக்கு நன்மையாக கொடுத்தீங்கப்பா. எந்த ஈவும் பரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட எந்த ஈவும் எங்களுக்கு குறைபட்டதில்லை. வனாந்தர வழியில வரும்போது பிள்ளைகளுக்கு ஆறுகளை உண்டு பண்ணுனீங்களே. கடன் பாரங்கள், இக்கட்டுகள், சஞ்சலம், தவிப்பு, வியாபாரத்துல நஷ்டம், வாழ்க்கையில வறட்சி, ஒவ்வொரு நிமிஷமும் கூட இருந்து தாங்குனீங்கள் ஐயா. உங்க கிருபை எவ்வளவு பெரியது, உங்க தயவு எவ்வளவு பெரியது. இந்த வனாந்தர வழியில, இந்த ஒன்றுமில்லாத வனாந்தர வழியில் நடந்து வரும்போது, வெறுமையான சூழ்நிலை இருக்கும்போது, ஒவ்வொரு வெறுமையின் நிலையிலையும் நீங்க நிரப்புனீங்கப்பா. பாத்திரத்தை நீங்க நிரப்புனீங்க. தங்கு தடையற்ற உங்க கிருபை எங்களுக்கு கிடைச்சது ராஜா. பரிபூர்ணமான விடுதலை, ஒரு பேரானந்தமான உங்க வார்த்தை, உங்க சுகம், உங்க கட்டளை, உங்க தயவு, உங்க இரக்கம் எல்லாம் கிடைச்சிச்சு ராஜா. வருஷத்தின் கடைசி பரியந்தமும் நன்மையால நிரப்புன தெய்வமே, ஒண்ணுக்கும் குறை வைக்கலப்பா. நீங்க எங்களுக்கு ஒண்ணுக்கும் குறை வைக்கலப்பா. ஒரு நன்மையும் குறைபடல ராஜா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க சமூகத்துல திறந்தாழ்த்தி அர்ப்பணிக்க. அப்பந்துண்டு இறந்துண்டு போவதில்லைங்கிற வார்த்தையின்படி ஒரு குறையும் வைக்காதபடி இந்த 2025 முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து, விசேஷமா கடன் பாரங்கள்ல இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுத்தீங்கப்பா. கண்ணீரோட, வருத்தத்தோட, பாரத்தோட, நெருக்கத்தோட இருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க விசாரிச்சீங்க. அந்த கிருபைக்கும் தயவுக்கும் நன்றி செலுத்துறேன். ஒவ்வொரு முதியோர்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, வாலிப பையங்களுக்காக, இன்னும் கண்ணீரோட ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வார்த்தை, உங்களுடைய கரம் நீட்டப்பட போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். பலத்த காரியத்தை செய்யுங்க, தயவாய் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. கர்த்தர் மரும இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வருஷத்தின் கடைசி திங்கட்கிழமை வந்திருக்கோம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகளே, அவர் சொல்றார், எல்லாம் நன்மைன்னு சொல்லி சொல்ல சொல்லுப்பா, எல்லாம் எனக்கு நன்மையா செஞ்சாரு. 40 வருஷமா இந்த வனாந்திரத்துல நான் நடந்து வந்துகிட்டு இருக்கேனே, உனக்கு வனாந்திரம் முடிய போதுமானே, உன் வறுமை முடிஞ்சுட்டு, உன் பாடு உபத்திரவம், உன் கடன் பிரச்சனை முடிஞ்சிட்டு மகனே மகளே. வேதம் சொல்லுது, 40 வருஷமா நான் கண்ணீர் வடிச்சேன், 40 வருஷமா நான் வனாந்திரத்துல வந்தேன். கர்த்தர் சொல்றாரு, முடிஞ்சிட்டுன்னு சொல்லிடு. உன் துன்பம், உன் கஷ்டம், உன் பிரச்சனை, உன் வறுமை உனக்கு முடிஞ்சிட்டு மகனே மகளே. இந்த பாடு எனக்கு எவ்வளவு நாள், இந்த வனாந்திர வாழ்க்கை எனக்கு எவ்வளவு நாட்கள்ல, நான் மட்டும் தானே இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். என் இருதய குமுறல் ஏன் கர்த்தருக்கு கேட்கப்பட மாட்டேங்கி? என் கண்ணீர் அவருக்கு எட்டாதா? நான் அவருக்கு பிரியமான பாத்திரம் இல்லையா? என் கூப்பிடுதல் அவர் கேட்க மாட்டாரா? அநேக அற்புதம் எனக்கு செய்ய மாட்டாரா? நான் அவரை நம்பி இருக்கிறேனே. இந்த வனாந்தரமான வாழ்க்கையில நான் ரொம்ப தொலைதூரமா பயணிச்சுக்கிட்டு இருக்கேனே. இந்த வனாந்தரத்தினுடைய அர்த்தமும் ஆழமும் எனக்கு தெரியலையே. நான் ரொம்ப தூரம் கஷ்டத்துக்குள்ளேயும் பாடுக்குள்ளேயும் உபத்திரத்துக்குள்ளேயும் கண்ணீருக்குள்ளேயும் நடந்து வந்துகிட்டு இருக்கேனே. எனக்கு விடுதலை எப்போ உண்டு? எனக்கு விடுதலை எப்போ உண்டு? இந்த 2025 முழுவதும் என் கஷ்டம் கர்த்தர் ஒருவர் தான் அறிவார். என் கண்ணீர், என் பாட இயேசு ஒருவர் மட்டும் அறிவார். இந்த 2026க்குள்ள நான் பிரவேசிக்கும் போது என் சஞ்சலம் என்னை விட்டு போயிருமா? என் தவிப்பு என்னை விட்டு போயிருமா? அவர் சொல்றாரு, உன் வாயின் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவுது. எல்லாம் எனக்கு முடிஞ்சிட்டுன்னு சொல்லிரு. கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சிட்டாருன்னு சொல்லிரு. கர்த்தர் என்ன நடத்திட்டாருன்னு சொல்லு. உன் பிரச்சனை, உன் உபத்திரவம், உன் பாடு, அந்த பெரிய வனாந்தரம் உனக்கு நீக்கலாங்கப்பட்டு மகனே, உன்னை விட்டு நீக்கி போட்டுட்டார். நான் 40 வருஷமா கஷ்டப்பட்டு இருக்கேனே, நான் இந்த 40 வருஷமா கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கேனே, என்னுடைய கடன் பிரச்சனையால என் உபத்திரவம் எனக்கு தாங்க முடியலையே, என் வியாபார ஸ்தலங்கள்ல எனக்கு வியாபாரமே இல்லையே, நான் பட்ட கடன் அடைக்க முடியாதபடி இருக்கே, அந்த கடன் நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருக்கே, இந்த உபத்திரவம் எனக்கு என்னைக்கு தீரும்? இந்த உபத்திரவம் எனக்கு என்னைக்கு தீரும்? கர்த்தர் என்னைக்கு என் வேதனையை அவர் கண்டறிவார். வேதம் சொல்லுது, உபாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுது, மகனே உங்களுக்காகவும் எனக்காகவும் எழுதப்பட்டது. உனக்கு வனாந்தரம் முடிஞ்சிட்டு, வனாந்தரம் முடிஞ்சிட்டுன்னு கர்த்தர் சொல்றாரு. மகனே மகளே, உன் வனாந்தரம் முடிஞ்சிட்டு, இனி உனக்கு வனாந்தரம் கிடையாது, இனி உனக்கு பஞ்சம் கிடையாது, இனி உன் ஆத்துமா நிரப்பப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. இனி உன் ஆத்துமா நிரம்பி வழியும். உன் ஆத்துமா கரையை கர்த்தர் நீக்கிட்டார். உன் கண்ணீர் கேட்கப்பட்டுட்டு மகனே. இந்த வருஷத்தின் கடைசியில உனக்கு நன்மையால கர்த்தர் முடிச்சு விட்டுட்டார். உன் வாயை விரிவா திறந்து நான் பெற்றுக்கொண்டேன், எனக்கு கர்த்தர் தந்துட்டாரு, நான் விசுவாசிக்கன்னு சொல்லு மகனே மகளே. அநேக காரியத்தை கர்த்தர் உனக்கு சோதனையிலிருந்து தப்புவிக்க வழி செய்ய போறார். வேதம் சொல்லுது, அழகா சொல்லுது, நீ வந்தது சின்ன இடம் கிடையாது, பெரிய வனாந்தரம். உன் வறுமை பெருசு, உன் கஷ்டம் பெருசு, உன் சஞ்சலம் பெரியது, உன் தவிப்பு பெருசு. அவ்வளவும் நீ தாங்கி சகிச்சு என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், அவர் எனக்காக யுத்தம் செய்வார். சத்துரு தோக்கடிக்கப்படுவான், சத்துரு முறியடிக்கப்படுவான். எனக்கு ஏளனம் செய்தவர்களை கர்த்தர் அவங்க முன்னால என்ன காலோன்னு நிக்க செய்வார்னு சொல்லி நீ விசுவாசிச்ச பத்தியா? நீ விசுவாசிச்ச பத்தியா? அந்த ஒரு நம்பிக்கைய, அந்த ஒரு நம்பிக்கைய, அந்த பலமான நம்பிக்கைய, அந்த அஸ்திவாரத்தை வச்சு உனக்கு இன்னைக்கு விடுதலை நாட்கள் வந்துட்டு இந்த வருஷ கடைசியில கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, உன் வறுமை நீங்கிட்டுப்பா, உன் பாரம் நீங்கிட்டு, உன் துக்கம் நீங்கிட்டு, உன் தவிப்பு நீங்கிட்டு, உன் வனாந்திரம் உன்னை விட்டு அகன்றுட்டு, இனி உனக்கு பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசம், இனி உனக்கு பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசம். உன் வனாந்திரத்தை கர்த்தர் நீக்கி போட்டுட்டாரு, உன் வனாந்திரத்தை கர்த்தர் நீக்கி போட்டுட்டாரு மகனே மகளே. எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு மாறுதலான வாழ்க்கை. இந்த இயேசுவை பின்பற்றி இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில வந்து நான் வறுமைக்குள்ளையும் பாடுக்குள்ளையும் உபத்திரத்துக்குள்ளையும் இருக்கேன்னு சொன்னீங்களே, ஆலயத்துக்கு போனா எனக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? இந்த வேதத்தை தியானிச்சா எனக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? அவர் ஆசீர்வதிக்க வல்லவருங்கிற வார்த்தை இந்த வேதத்துல இல்லையா? இந்த வேதத்தை புரட்டின ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வதிக்காம வச்சது உண்டா? நடத்தாம இருந்த நாட்கள் உண்டா? உன்னுடைய விசுவாசம் பெரியதா இல்லையா? உனக்கு அழகான வார்த்தையை கொடுத்திருக்காரு மகனே மகளே. வரக்கூடிய புதிய ஆண்டுல உன்னை சிறப்படுத்தி சீர்படுத்த போறாரு. இந்த 2025 உனக்கு பட்ட உபத்திரவம் வேதனைக்கு தக்க, பற்களிப்புக்கும் ஆளிக்கும் தக்க உனக்கு ஒரு பெரிய சுதந்திரமான பாதையை வச்சிருக்காரு. எவ்வளவு பெரிய வறுமையில நீ இருந்தியோ, எவ்வளவு பெரிய வனாந்திரத்தில் நீ நடந்து வந்தியோ, அதுக்கு ஈடாய் தன் சொந்த ரத்தத்தை சிந்தினவர், தன் சொந்த ரத்தத்தை சிந்தினவர், உனக்காகவும் எனக்காகவும் பலியானவர், உனக்காகவும் எனக்காகவும் பலியானவர், மறுபடியும் உயிர் தெழுந்தாரே. உன்னையும் என்னையும் மீட்பதற்கு தானே, உன்னையும் என்னையும் மீட்பதற்கு தானே மகனே மகளே, வாலிப மகனே மகளே, உங்களையும் உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையையும் உங்களுடைய ஒவ்வொரு நேரங்களையும் காலங்களையும் கர்த்தருக்காக செலவிடும்போது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த ஆண்டு கடைசியில ஒரு மிகப்பெரிய சம்பூர்வமான கிருபை, சம்பூர்வமான ஞானம், சம்பூர்வமான தேவ அறிவு, பரிபூர்ணமான ஒரு சுதந்திரமான வாழ்க்கை உனக்கு வேண்டாமா? இந்த வருஷ கடைசியில அவருடைய கிட்டி சேர, அவருடைய பாதத்துல சேர, இந்த வனாந்திரத்திலிருந்து தப்பு வைக்க நீ பிரயாசப்பட மாட்டியா? நீ பிரயாசப்பட மாட்டியா? உன்னுடைய வாழ்க்கைக்குள்ள அவர் நங்கூரமா இருக்காரே, உன் வாழ்க்கைங்கிற படகுக்குள்ள அவர் நங்கூரமா இருக்காரே, நீ அவரை நம்பி ஏற்றுக்கொள்ளலையா? உன் நம்பிக்கை எங்க இருக்கு? உன் வனாந்திரம் மாறப்போகுதே, உன் வனாந்திரம் மாறப்போகுதே, உன் வனாந்திரம் ஜீவ ஊற்ற உனக்கு மாறப்போகுதே மகனே மகளே. அந்த ஆகாருடைய கண்ணீரை கண்டவர் உன் கண்ணீரை காங்க மாட்டாரா? உன் துக்க நாட்களை அவர் விசாரிக்க மாட்டாரா? நீ ஏன் கலங்குற? நீ கர்த்தருடைய பாதத்துல உன் பிரச்சனையை சொல்லிட்டு அவருடைய பாதத்துல அமர்ந்திருக்கும் போது உன் வனாந்திரம் உனக்கு மாறாதா? அந்த மாறாவினுடைய கசப்பு மாறுச்சே, அந்த மாறாவுடைய கசப்பு மாறுச்சே, இந்த பெரிய வனாந்திரம் மாறும்னு நான் விசுவாசிக்கிற மகனே மகளே. உன்னுடைய பெரிய வனாந்திரம் மாறிட்டு உன் வறுமை, உன் சஞ்சலம், உன் தவிப்பு, உன் மனக்குமுறல் உன்னை விட்டு நீங்கி போயிட்டு இந்த 2026க்குள்ள நம்ம பிரவேசிக்கும் போது தேவ கிருபை உங்களையும் என்னையும் சூழ்ந்து கொள்ளும்.
காண கிடைக்காத ஸ்லாக்கியமான அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளா, அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளா, இந்த வனாந்திரத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளையா, எந்த மனுஷனையும் சொஸ்தப்படுத்துவது குணமாக்குவது அவர் அல்லவா? உங்களுக்கும் எனக்கும் அந்த இரக்கம் கிடைச்சிட்டு பிள்ளைகளா. இந்த வருஷ கடைசியில அவரை உத்து நோக்கி கவனிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவருடைய முக பிரகாசம் உங்க மேல வீசப்போகுது. உங்க வனாந்தரம் மாறிட்டு, உங்க வனாந்தரம் மாறிட்டு. இனி அந்த வறுமையின் கோட்பாடு கிடையாது. இனி அந்த கடனுங்கிற உபத்திரவம் கிடையாது. இனி நான் வியாபாரத்துல நஷ்டம், எனக்கு தொழில் இல்லை, என்னுடைய வியாதி என்ன கொடுமையா இருக்கு, என்னுடைய வறுமை என்ன கொடூரப்படுத்துது, ஐயோ இந்த பாரமும் இந்த துக்கத்தையும் நான் யாற்றை சொல்லி கதறுவேன்? என் இயேசு உன்னை ரொம்ப நேசிக்கிறார். என் இயேசு அந்த பெரிய வனாந்தரத்தை உன்னிடத்திலிருந்து மாத்துறதுக்காக பிரியப்படுறார். உன் பிரயாசத்தை அவருடைய பாதத்துல கொட்டுமான மகளே. நீ இன்னைக்கு கண்ணீரோட விதைக்கக்கூடிய ஒவ்வொரு விதைக்கும் கம்பீரமான அறுவடை உண்டு. கண்களை மூடி ஜெபிப்போமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இந்த மாலை வேளையில ஐயா வனாந்தரத்திலிருந்து மீட்டு எடுத்துட்டீங்கப்பா. அந்த பெரிய உபத்திரவம், அந்த பெரிய பாடு, அந்த பெரிய வறுமை சகலமும் நீக்கி போட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துற ராஜா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க சமூகத்துல திறந்தாழ்த்துக்கிறேன். இந்த சேனலுக்காக, இதுல பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, இன்னும் புதிய ஆண்டுக்குள்ள போகும்போது புதிய காரியத்தை நீங்க பிள்ளைகளுக்கு செஞ்ச தயவுக்காக நன்றி செலுத்துறேன். பலப்படுத்துங்க. உங்க அதிகாரம் உள்ள நாம வெல்லப்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.